Welcome to my channel. புடலங்காயில் பொரியல், கூட்டு, சாம்பார்னு நிறைய ட்ரை பண்ணியிருப்போங்க. அதுவும் பொரியல்லையே ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்பான பொரியல்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். இன்றைக்கி ரொம்பவே வித்தியாசமான புடலங்காய் தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதனை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. புடலங்காய் தொக்கு செய்யறதுக்காக மீடியம் சைஸ் புடலங்காய் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த புடலங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மொத்தமாக எடுத்துருக்க புடலங்காயை ரெண்டு ஈடாக சேர்த்துக்க போகிறேங்க. முதல் ஈடு புடலங்காய் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பல்ஸ் மோடில் அடிச்சு எடுக்கணும். பல்ஸ் மோடும் ஃபுல்லாக அடிச்சிடக்கூடாதுங்க. நான் காமிக்கிற மாதிரி லைட்டாக இந்த பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துக்கணும். அடிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா காமிச்சிருக்க மாதிரி கொர கொரன்னு அரைஞ்சு வரும். உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சும் எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப பொடியாக எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை துருவியும் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த மாதிரி பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் எடுத்திருந்த எல்லா புடலங்காயும் இதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். தொக்குக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே சீரகம் ஒரு கால் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெந்தயம், சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது கூடவே ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லாவே சுவையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுக்கும்போது இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கி வந்துடும். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வந்துடணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த புடலங்காயை சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் அரைக்கும் போது லைட்டாக தண்ணி விட்டுருக்கும். அதனால் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலாங்க. அதில் இருக்கிற தண்ணி தான், புடலங்காய் அரைக்கும் போது இருந்த தண்ணி தான் அதில் இருக்குது. இப்போது இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். மல்லித்தூள் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, அரை டேபிள் ஸ்பூன் போதும். கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த புடலங்காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம்.
இந்த புடலங்காய் தொக்கு பார்த்திங்கன்னா சாதத்தோட வெறும் சாதத்தோட சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் கூட சாப்பிட்றக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா கலர் எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், புடலங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா அப்படியே இஞ்சி புடலங்காய் நல்லா முக்கால் தட்டு அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி லைட்டாக தெளித்து வேக வைங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. புடலங்காய் அரைக்கும் போது அது கொஞ்சம் தண்ணி விட்டது இல்லைங்களா, அதுலேயே அப்படியே வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயிலேயே அப்படியே நல்லா வெந்தும் வந்திருக்கு. கடைசியாக இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த புளி தண்ணிக்கு பதிலாக ஒரு நாட்டு தக்காளி அரைச்சும் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் புளி எடுத்து கரைச்சி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு நம்ம சேர்த்துற எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு சூப்பரான தொக்கு ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு புடலங்காய் வேகலை அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி அதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் நல்லா சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பரான புடலங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. புடலங்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கலரி விட்டு எடுத்திங்கன்னா சுட சுட புடலங்காய் தொக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான புடலங்காய் தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.